திருப்பதி ஏழுமலையான் திருக்கோயில் பிரசாதமாக வழங்கப்படக்கூடிய லட்டுல மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் கலந்த தரமற்ற நெய் பயன்படுத்தப்பட்டதாக ஆந்திர மாநில ஆளுங்கட்சியான தெலுங்கு தேசம் கட்சி ஒரு ஆய்வு தகவலை வெளியிட்டதால திருப்பதி சென்று வரக்கூடிய பக்தர்கள் அதிர்ச்சிக்கு ஆளாயிருக்காங்க. இந்த விவகாரம் ஆந்திர மாநிலத்தில் மிகப்பெரிய அரசியல் புயலையும் ஏற்படுத்தியிருக்கு. திருப்பதி ஏழுமலையான் கோயில் laddu தொடர்பாக இப்போது எழுந்திருக்கிற பிரச்சனை என்ன? திருப்பதியில எப்போது முதல் laddu பிரசாதமாக வழங்கப்படுது? laddu தயாரிக்கிறது யார்? முதன் முதல்ல laddu யார் தயாரித்து விநியோகம் செஞ்சாங்க? இது போன்ற விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா திருக்கோயில் வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்யக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் கடந்த பல ஆண்டுகளாக laddu பிரசாதமாக வழங்கப்படுது. திருப்பதி laddu அப்படின்னாலே அது திருப்பதி கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிரசாதம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். பெருமாளை வழிபடக்கூடிய பெரும்பாலானவங்க ஆண்டுக்கு ஒரு முறையாவது திருப்பதி திருமலைக்கு போய் சாமி தரிசனம் செய்கிறதும் வழக்கமானது. அந்த வகையில நாள்தோறும் சராசரியாக 70,000த்திலிருந்து 1 லட்சம் பக்தர்கள் வரைக்கும் தினமும் தரிசனம் செஞ்சிட்டு இருக்காங்க. முக்கிய விசேஷ நாட்கள்ல இந்த எண்ணிக்கை 1.5 லட்சத்தை கூட தாண்டறதும் உண்டு. இவங்களுக்கு தலா ஒரு laddu இலவசமாக வழங்கப்படுது. அதோட நண்பர்கள் உறவினர்களுக்கு பிரசாத laddu வழங்க பெரும்பாலான பக்தர்கள் 2க்கும் மேற்பட்ட லட்டுகளை ஸ்ரீவாரி பிரசாத கூடத்திலிருந்து ஒரு laddu 50 ரூபா வீதம் வாங்கிட்டு வர்றதும் உண்டு. இதனால நாள் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் 5 லட்சத்திலிருந்து 8 லட்சம் லட்டுகள் இந்த ஸ்ரீவாரி பிரசாத கூடத்துல விற்பனையாகிறதாக தெரியுது. இந்த laddu ருசியில எந்தவித வேறுபாடும் இல்லாம கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு, 20 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த மாதிரி சுவையில் இருந்ததோ அதே மாதிரி சுவை இப்போதும் மாறாமல் காணப்படக்கூடிய வகையில எந்தவித மாற்றமும் இன்றி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஒரு விகிதாச்சார அடிப்படையில laddu தயாரிப்பு முறையில பல பத்தாண்டுகளாக கவனம் செலுத்தப்பட்டு வருது. இந்த லட்டுக்கு புவிசார் குறியீடும் பெறப்பட்டிருக்கு. இதனால திருப்பதி laddu அப்படிங்கிற பேர்ல வேறு யாரும் இந்த இனிப்பை தயாரித்து விற்பனை செய்யவும் முடியாது. இந்த laddu தொடர்பா இப்ப எழுந்திருக்கிற குற்றச்சாட்டுகளையும் அது தொடர்பா பேசப்பட்டு வரக்கூடிய விஷயங்களையும் நாம கடைசியா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி திருப்பதி கோயில்ல எப்போது முதல் இந்த laddu பிரசாதமாக வழங்கப்படுது, எத்தனை வகையான லட்டுகள் திருப்பதி கோயில் மடப்பள்ளியில தயாரிக்கப்படுது, அந்த laddu தயாரிப்புல என்னென்ன பொருள்கள் எவ்வளவு விகிதாச்சாரத்துல கலக்குறாங்க அப்படிங்கிற விவரங்களை தெரிந்து கொள்வது நல்லது. அப்பதான் இந்த குற்றச்சாட்டுக்கு யாரெல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கு அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்க முடியும். பல்லவர் காலத்துல திருமலை ஏழுமலையான் கோயிலுக்கு நாட்டின் பல பகுதியிலிருந்தும் பக்தர்கள் வர தொடங்கியிருந்தாங்க. அந்த காலத்துல 7 மலைகளை கடந்து இந்த திருக்கோயிலை அடையிறதுக்கு இன்றைய நவீன வசதிகள்லாம் எதுவுமே அன்றைக்கு கிடையாது. இதனால வெளியிடங்கள்லேருந்து வெகு தூரத்திலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் கீழ் திருப்பதியில தங்கி அங்கே தங்களை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு 7 மலைகளை கடந்து பெருமாளை தரிசிக்கிறதுக்கு தயாராகிறது வழக்கம். இந்த மலையேற்றம் அந்த காலத்துல மிக எளிதாகவும் கூட இல்லை. இதனால சில நேரங்கள்ல ஒரு நாள் 2 நாள் கடந்து கூட திருப்பதி கோயிலை அடையக்கூடிய சூழல் இருந்தது. அதே போல குடிநீர், உணவு போன்ற விஷயங்கள்லையும் பக்தர்கள் மூட்டை கட்டிக்கிட்டு செல்லக்கூடிய நிலையும் அந்த காலத்துல இருந்தது. இந்த நிலையில ரெண்டாம் தேவராயர் காலத்துல, அதாவது 14ஆம் நூற்றாண்டு வாக்குல, அந்த அமைச்சரவையில இருந்த சேகர நல்லாளன் அப்படிங்கிறவரு திருமலைக்கு உணவுப் பொருள்கள் வழங்கினதாக ஒரு குறிப்பு கல்வெட்டுகள்ல காணப்படுது. இந்த காலகட்டத்தில் தான் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய பசியை போக்குறதுக்காக பிரசாதமாக அந்த காலத்துல அப்பம், வடை போன்ற பல்வேறு உணவு வகைகள் அப்போ வழங்கப்பட்டிருக்கு. கிபி 1445வது வருஷம் வரைக்கும் வழங்கப்பட்ட இந்த பிரசாதங்களை திருப்பொங்கம் அப்படின்னு பேரிட்டு அழைச்சாங்க. இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே சீக்கிரமா வீணா போகிறதாக பக்தர்கள் தரப்புல ஒரு புகார் அந்த காலத்தில் இருந்தது. அதனால அப்பத்தோட நீண்ட நாள் கெடாமல் இருக்கக்கூடிய கையம் அப்படிங்கிற ஒரு இனிப்பு வழங்க தொடங்கினாங்க. சில ஆண்டுகள்ல அந்த அப்பத்துக்கு பதிலாக வடை வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் சில ஆண்டுகள்ல வடைக்கு பதிலாக அதிரசமும் மனோகரம் அப்படிங்கிற பேர்ல இனிப்பும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. சுமார் 350 ஆண்டுகள் இத்தகைய பிரசாதங்கள் தான் தொடர்ந்து திருப்பதி கோயிலில் வழங்கப்பட்டு வந்திருக்கு. 1715வது வருஷத்துல ஒரு பக்தர் தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறினால் கொண்டத்தா அப்படிங்கிற பெயர் உள்ள மிகப்பெரிய அளவிலான லட்டை 1000 பக்தர்களுக்கு வழங்குவதாக பிரார்த்தனை பண்ணி, பிரார்த்தனை நிறைவேறினதை அடுத்து பக்தர்களுக்கு 1000 பெரிய அளவிலான லட்டுகளை அந்த காலத்துல வழங்கியிருக்கிறார். அந்த லட்டுடைய சுவை பக்தர்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. இதனால 1803 அப்போதைய மதராஸ் மாகாணத்தின் எல்லைக்குள் இருந்த திருமலையில பக்தர்களுக்கு வழங்கப்படக்கூடிய மனோகரம் இனிப்போட laddu பிடிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற பூந்தி, இனிப்பு பூந்தி இருக்கு இல்லையா, அந்த இனிப்பு பூந்தியை பிரசாதமாக வழங்க நடவடிக்கை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வர்த்தக ரீதியாக அதை தயாரித்து விற்பனை செய்யக்கூடிய முடிவும் எடுக்கப்பட்டது. அதை தொடர்ந்து ஸ்ரீவாரி பிரசாத விற்பனை கூடம் அப்படிங்கிற ஒரு விற்பனை நிலையமும் திருமலையில தொடங்கப்பட்டது. 1932 திருப்பதி திருமலை தேவஸ்தானம் அப்படிங்கிற பேர்ல ஒரு தனி நிர்வாக அமைப்பு அமைக்கப்பட்டு ஏழுமலையான் திருக்கோயில் நிர்வாகம் அதன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டது. இன்னைக்கு நாம திருப்பதி லட்டுடைய சுவையை அனுபவிச்சுட்டு வர்றதுக்கு கல்யாண ஐயங்கார் அப்படிங்கிறவர் தான். இந்த கல்யாண ஐயங்கார் காஞ்சிபுரம் பூதேவி கிராமத்தை சேர்ந்தவர். இவர் ஏழுமலையானுக்கு கைங்கரியம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தன்னுடைய குடும்பத்தோட திருமலைக்கு போய் தங்கியிருந்தார். அவர் பெருமாளுக்கு தேவையான அன்றாட பிரசாதங்களை தயாரிக்கும் பணியையும் மேற்கொண்டார். 1940 அவர் தயாரித்த சிறிய laddu prasadam தேவஸ்தானம் சார்பில் நடத்தப்பட்ட கல்யாண உற்சவத்தின் போது பக்தர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. இதனுடைய சுவை அலாதியானதாக இருந்ததால பக்தர்கள் எல்லோரும் ஆர்வமா விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இதை அறிஞ்ச தேவஸ்தானம் இதையே பக்தர்களுக்கு தொடர்ந்து பிரசாதமாக வழங்கலாம் அப்படிங்கிற முடிவையும் எடுத்தது. இதனால 1943 சனிக்கிழமை தோறும் ஏழுமலையான தரிசிக்க வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த சிறிய laddu பிரசாதமாக வழங்கும் பணி தொடங்கினாங்க. laddu தயாரிப்புக்கு கல்யாண ஐயங்கார் தலைமையில 5 பேர் கொண்ட ஒரு குழுவும் அமைக்கப்பட்டது. இந்த குழுவுக்கு மிராசி அப்படின்னு பெயர் சூட்டினாங்க. கல்யாண ஐயங்கார் பெருமளவுல laddu தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருள்களை விகிதாச்சார முறைப்படி சேர்ப்பதற்கான ஒரு முறையை வகுத்தார். அது திட்டம்னு அழைக்கப்படுது. இந்த லட்டுவை தயாரிக்கிறதுக்கு 51 பொருள்கள் பயன்படுத்தப்பட்டது. 5100 லட்டுகள் பிடிக்கும் திட்டத்தோட 185 கிலோ பசும் நெய், 200 கிலோ கடலை மாவு, சர்க்கரை, 35 கிலோ முந்திரி பருப்பு, கிலோ உலர்ந்த திராட்சை, 10 கிலோ கற்கண்டு, 5 கிலோ ஏலக்காய் இதெல்லாம் பயன்படுத்தினாங்க.
400 கிலோ, 17.5 கிலோ.
இந்த பொருள்களுடைய கூட்டு எடை 852.5 கிலோ அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்டது. இந்த விகிதாச்சாரப்படி தயாரிக்கப்பட்ட பூந்தியில 5100 லட்டுகள் உருவாக்கும் பணி தொடங்குனது. இந்த பணி தான் திட்டம்னு அழைச்சாங்க. இதே முறைதான் இன்றைய அளவும் கையாளப்படுது. அதனால தான் அந்த திருப்பதி லட்டோட சுவை 3 தலைமுறைகளுக்கு முன்னாடி என்ன சுவை இருந்ததோ அதே சுவை இன்றைக்கும் இருக்கிறதுக்கு அதுதான் முக்கிய காரணம். இந்த laddu prasadam ஆலயத்தினுடைய உட்புறத்துல கொலுவிற்றிருக்கக்கூடிய பெருமாளுடைய அன்னை பகுலாதேவியினுடைய நேரடி பார்வையில பொட்டு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மடப்பள்ளி அறையில தயாரிக்கிறதையும் வழக்கமாக வச்சிருக்காங்க. இங்கே தன்னுடைய மகனுக்கு தயாரிக்கப்படக்கூடிய பிரசாதங்களை தாயார் வகுலாதேவி மேற்பார்வையிட்டு அனுப்புவதாக ஐதீகம். நாளடைவில் laddu விற்பனை லட்சக்கணக்கே எட்டதால ஆலயத்தின் உள்ளே மட்டுமில்லாமல் வெளியிலையும் laddu தயாரிக்கிற பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. 1995வது வருஷம் இறுதி வரைக்கும் laddu தயாரிப்பு பணி மிராசிகள் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. 1991வது வருஷம் இந்த நடைமுறை மாற்றப்பட்டு திருப்பதி திருமலை தேவஸ்தானமே laddu தயாரிக்கும் பணியை மேற்கொள்ள தொடங்கினது. இப்போ திருமலையில ஆஸ்தான laddu, கல்யாண உற்சவ laddu, புரோக்த laddu, இல்லாட்டி புரோகிதம் laddu அப்படின்னு 3 விதமான லட்டுகள் தயாரிக்கப்பட்டு வருது. இப்போ பக்தர்களுக்கு இலவசமாகவும் விற்பனை வழியாகவும் வழங்கப்படக்கூடிய laddu புரோக்தம் laddu தான். தேவஸ்தானத்தினுடைய தயாரிப்புல மிக சிறிய laddu இதுதான். இதனுடைய எடை 175 கிராம். ஆஸ்தான laddu அப்படிங்கிறது முக்கிய விழா காலங்களில் தயாரிக்கப்பட்டு முக்கிய பிரமுகர்களுக்கு வழங்கப்படுது. இந்த லட்டுடைய எடை 3/4 கிலோ, 750 கிராம். பிற லட்டுகளை காட்டிலும் இதில் அதிகமான முந்திரி, பாதாம், குங்குமப்பூ சேர்க்கப்பட்டிருக்குமா. கல்யாண உற்சவ laddu கல்யாண உற்சவ சேவையில் பங்கேற்கக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கப்படுது. இது 750 கிராம் எடையோட தயாரிக்கப்படுது. பக்தர்களுக்கு விற்பனைக்கு வழங்கப்படக்கூடிய லட்டை இடைத்தரகர்கள் வாங்கி அதிக விலைக்கு விற்க தொடங்கினாங்க. இது தேவஸ்தானத்துக்கு தெரிய வந்தது. இதனால அந்த laddu பிரசாதத்தை வாங்குறதுக்கு ஆதார் அட்டை காட்டினாதான் பிரசாதம் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையும் கூட தேவஸ்தான நிர்வாகத்தால கொண்டு வரப்படும். இப்போ laddu தயாரிக்கிற கூடம் ஒரு நாளைக்கு 8 லட்சம் லட்டுகள் தயாரிக்கக்கூடிய திறனை கொண்டதாக மாற்றப்பட்டிருக்கு. 200 சமையலர்கள் பணியில ஈடுபட்டிருக்காங்க. இந்த சமையலர்களை பொட்டு கார்மிகலு அப்படின்னு அழைக்கிறாங்க. laddu தயாரிப்புக்கான மூலப்பொருள்கள் ஆண்டுதோறும் ஒப்பந்த புள்ளிகள் மூலம் திருப்பதி திருமலை தேவஸ்தானம் கொள்முதல் செஞ்சுட்டு வந்தது. ஆந்திர மாநிலத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதை அடுத்து அதனுடைய முதல்வர் chandrababu naidu திருப்பதியில வழங்கப்படக்கூடிய உணவு மற்றும் பிரசாதத்தினுடைய தரத்தை மேம்படுத்துறதுக்கு உத்தரவிட்டார். அதுக்கப்புறம் கோயில் அதிகாரிகள் பொட்டு பணியாளர்களோட சேர்ந்து ஆலோசனை நடத்துறாங்க. அதை தொடர்ந்து அவங்க நந்தினி நெய் வழங்குறதுக்காக கர்நாடக பால் கூட்டமைப்போட திருப்பதி திருமலை தேவஸ்தானம் இப்போ ஒப்பந்தம் செஞ்சிருக்கு. இதன்படி இவ்வாண்டுல மட்டும் அது 350 டன் நெய்யை 470 ரூபாய் விலைக்கு கொள்முதல் செய்ய இருக்கு. இந்த நிலையில தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் laddu தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய் தரமற்றதாக இருந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு ஆய்வு மூலம் வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த தேசிய ஜனநாயக கூட்டணி எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் பேசின ஆந்திர முதல்வர் chandrababu naidu tirupati laddu தயாரிக்க நெய்க்கு பதிலாக விலங்கு கொழுப்பு உள்ளிட்ட தரமற்ற பொருள்கள் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. இப்போ சுத்தமான நெய் மூலம் திருப்பதியில லட்டுகள் தயாரிக்கப்படுது. இதனால லட்டுடைய தரம் மேம்பட்டிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டார். அதோட லட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட தரமற்ற நெய்யை குஜராத்தில் இருக்கிற தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியத்தினுடைய CALF ஆய்வகத்தில் சோதனை செஞ்சிருந்திருக்காங்க. அதுல பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய், மாட்டு கொழுப்பு, சோயா பீன்ஸ், சூரியகாந்தி எண்ணெய் இதெல்லாம் கலந்திருக்கிறதாக அந்த ஆய்வறிக்கை சொல்லுது. இந்த அறிக்கையை தெலுங்கு தேசம் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் அன்னம் வெங்கடரமணா ரெட்டி செய்தியாளர்கள் சந்திப்பும் போது வெளியிட்டார். இந்த நிலையில முதல்வர் chandrababu நாயுடுடைய குற்றச்சாட்டை YSR Congress கட்சி மறுத்திருக்கு. அரசியல் ஆதாயத்துக்காக முயற்சிப்பதாகவும் திருப்பதி laddu பிரசாதத்தின் மீதான புனித தன்மையை கேள்விக்குறியாக்கி இருப்பதாகவும் அந்த கட்சி பதில் கொடுத்திருக்கு. YSR Congress கட்சியினுடைய மாநிலங்களவை எம்பியும் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய முன்னாள் தலைவருமான சுப்பா ரெட்டி சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிற ஒரு பதிவுல, முதல்வர் chandrababu naidu தன்னுடைய கருத்துக்களால் திருமலையினுடைய புனிதத்தையும் கோடிக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கையையும் சிதைச்சிருக்கிறார். அரசியல் ஆதாயத்துக்காக எந்த நிலைக்கும் தெலுங்கு தேசம் கட்சி செல்லும் அப்படின்னு இது காட்டுது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். திருமலை பிரசாத விவகாரத்துல பக்தர்களுடைய நம்பிக்கையை வலுப்படுத்தும் வகையில நானும் எனது குடும்பத்தினரும் அந்த கடவுள் மீது சத்தியம் செய்கிறோம். அதே போல சந்திரபாபுவும் அவருடைய குடும்பமும் சத்தியம் செய்ய தயாரா அப்படின்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு இது மிகவும் தீவிரமான பிரச்சனை, இதுல தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆளும் தெலுங்கு தேச கட்சியும் YSR Congress கட்சியும் கோயிலை வைத்து மோசமான அரசியல் செய்யறதாக அந்த மாநிலத்தினுடைய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் YS Sharmila விமர்சனம் செஞ்சிருக்கிறார். அதோடு அவர் இந்த விவகாரம் குறித்து CBI விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கிறார். இந்த விவகாரம் ஆந்திர அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.
இந்த சூழல்ல வெங்கடேஸ்வரா சுவாமிக்கு வழங்கப்படக்கூடிய laddu பிரசாதத்துடைய புனித தன்மையை திருப்பதி திருமலை தேவஸ்தானம் உறுதி செய்யும் அப்படின்னு திருப்பதி தேவஸ்தான செயல் அலுவலர் சியாமலா ராவ் இப்ப தெரிவிச்சிருக்கிறார். புதிய நிர்வாகம் பொறுப்பேற்றது முதல் லட்டுகளுடைய தரம் மற்றும் சுவையை மேம்படுத்துறதுல அதிக கவனம் செலுத்திட்டு வரோம். தேவஸ்தானத்துக்கு 5 நெய் விநியோகஸ்தர்கள் இருந்தாங்க. அவர்கள் விலை குறைவாக தர்றதை பார்க்கும்போது அது தூய நெய்யை வழங்குவதற்கான சாத்தியமானதாக தெரியல. அதனால புதிய நிர்வாகம் பொறுப்பேற்றோன மாதிரிகள் எடுத்து வெளி ஆய்வகங்களுக்கு தரப்பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டது. அதுல ஒரு விநியோகஸ்தர் அனுப்பின 4 டேங்கர்கள் நெய் தரமற்றவைங்கிறது ஆய்வுல தெரிய வந்தது. அந்த ஆய்வுல சோயாபீன், சூரியகாந்தி, பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு போன்றவை இருக்கிறது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. தரமற்ற நெய் விநியோகம் செய்த தனியார் நிறுவனம் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். நிரந்தர தீர்வாக நவீன தர பரிசோதனை கருவிகள் விரைவில் தேவஸ்தானத்தாலேயே நிறுவப்படும். laddu தயாரிக்கும் மூலப்பொருள்கள் தரத்தை உறுதி செய்து laddu பிரசாதத்துடைய புனித தன்மையை காப்பதற்கு தேவஸ்தானம் முழு கவனம் செலுத்தும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.